5 நிமிஷம் பின்னாடி இருந்து யாரும் தண்ணி ஊத்துறா போற முடியல. அவங்க ஊத்தி நேரம் போட்டேன் கரெக்டா. கரெக்டா நேரம் போட்டேன். கையை சுத்தி கை தட்டுங்க, அவனை என்கரேஜ் பண்ணுங்க. நிறையுமா? ஒரு 5 நிமிஷம் பாப்பா, யாரு அதிகமா ஊத்திருக்காங்க பார்த்தா பாட்டில தூக்கிடுங்க. மெது மெதுவா மெது மெதுவா கொண்டு போய் ஊத்துங்க, மெதுவா கொண்டு போய் ஊத்துங்க. கையில இருந்து தண்ணி சிந்திராம மெதுவா கொண்டு போய் மெதுவா ஊத்துங்க. அந்த பாட்டில பிடிக்கிறாலும் கரெக்டா பிடிச்சி இப்ப ஊத்த விடுங்க தம்பிங்களா. கீழே பின்னாடி யாரும் பாட்டில தண்ணி ஊத்திராதீங்க, சின்ன பசங்க. கொஞ்சம் நல்லா அள்ளிட்டு மெதுவா நடந்து போங்க, மெதுவா நடந்து போங்க. தண்ணி சிந்திராம அங்க ஊத்துறத கரெக்டா அந்த ஹோல்ஸ்ல கரெக்டா ஊத்துங்க. காத்து வரட்டும் அவங்களுக்கு. இப்படி அடைச்சிக்கிட்டு மறைச்சா அப்படியே மெதுவா பாட்டில் அள்ளிக்கிட்டு அப்படி மெதுவா போங்க. கையில் அள்ளிக்கிட்டு மெதுவா போங்க. அள்ளிட்டு அப்படியே மெதுவா நடந்து போய் கரெக்டா அந்த ஓட்டையை ஊத்துங்க. அருமை. இது ஒரு நல்ல மைண்டு கேமு, நல்ல மைண்டு கேமு. விட்டுறாதீங்க. நல்லா அள்ளிக்கிட்டு சிந்திராம கையை நல்லா ஹோல்ட் பண்ணிக்கங்க. மணி டயத்தை பார்த்துக்க மணி. இன்னும் 2 நிமிஷம். பாவம் சின்ன பையன் ரொம்ப நேரம் ஓட விடாதீங்க. சரி, ராக்கெட் மச்சானுக்கு நன்றி.
ஏப்பா அது மொட்டு வயசு, அவங்களுக்கு அழைப்பிட்டு கொடுக்காதீங்க, ஃப்ரீயா விளையாடட்டும்.
பரிசு கொடுத்துற, பரிசு கொடுத்துருங்க.
மினிட். இறுதி அந்த குழந்தைகளை சுற்றிவங்க நல்லா விடுங்க. அவர்கள் சுதந்திரமாக பாட்டில் தண்ணி நிரப்பட்டும். அவ்வளவுதான் அழகு. யாரு வர வாய்ப்பு இருக்கு? கவினேஷ் பாண்டியனா அல்லது முடிவுற்றதா? முடிவுற்றது. ஆட்டம் முடிவுற்றது.